திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் மசாலாலாம் மட்டும் பெசரி வச்சுட்டு அப்புறம் செஞ்சோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஊறி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம், கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சமாக தயிர், ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தயிர், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் லெமன், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா கலந்துக்கணும். அந்த நான் இது இது போல் நல்லா பிசைஞ்சிட்டு ஊற வைக்கணும். இது ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊறிச்சுன்னு வச்சுக்கலாம். பிரியாணியில் நம்ம போடும்போது அந்த கறி வந்துட்டு வெள்ளை வெள்ளையாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு உப்பெல்லாம் ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். பிரியாணிக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஸ்டார், இது ஒரு பத்து கிராம்பு, ஒரு ஒம்பது ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, இது எல்லாத்தையும் மூணு கறி லீஃப் இதையும் மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதோட ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு நூற்றம்பது சின்ன வெங்காயம், இதையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட நீங்கள் இஞ்சி பூண்டும் சேர்த்து அரைக்கணுன்னாலும் அரைச்சிக்கலாம். நான் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் இதில் அரைக்கலை. இதை தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மி தான். இதை ரெண்டு கழுவு கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம். நான் நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதிலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன். அந்த பச்சை மிளகாய் வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா பச்சை மிளகாய் வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
நல்லா போகணும். அதான் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எல்லாம் பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இதையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஊற வச்சு செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஹையில் வைப்போம். அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஹையில் வச்சேன். திறந்து பார்த்தா பாருங்க, நல்லா மசாலாலாம் இதாக இருக்குது, கோட்டிங் ஆகிருக்கு. இப்போ அதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா சிக்கன் ஒரு கிரேவி மாதிரி வந்துட்டு பாருங்க. நூறு எம்எல்லுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்ற வேணாம், அந்த சிம்மிலே வைக்கிறதுல கறி வெந்துடும். இப்போ நல்லா ஒரு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கிரேவி டேஸ்ட்டுக்கு வந்துட்டு இப்போ நம்ம தண்ணி எந்த க கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றுறேன், இது கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பார்த்து செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டு தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். அரிசி நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கிறேன், அதில் போட்டு.
நல்லா கொதிச்சு அரிசியும் தண்ணியும் அப்படியே ஒன்றா வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் இதை நான் தோசைக்கல் தான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் வச்சு தம்மில் போட்டுடலாம். ஒரு தோசைக்கல் மேலே வச்சுருக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே தம்மிலே இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆகிட்டு இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இறக்கி மூடி வச்சிடலாம். சிக்கன் தலப்பாக்கட்டி பிரியாணி தான் ட்ரை பண்ணியிருக்கிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அதோட ஆனியன் ரைத்தா, ஒரு சிக்கன் சுக்கா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.